அன்பர்களுக்கு வணக்கம். அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு காசிக்கு நிகரான தமிழக திருத்தலங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பித்ரு தர்ப்பணம் செய்வோர் அமாவாசை அன்று ராமநாத சுவாமியை வழிபடுவர். தமிழகத்தில் பல திருத்தலம் உண்டு. அதில் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயில், அழகர் கோயில், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அனுமந்தபுரம் வீரபத்ரர், பண்டாரி மாரியம்மன், அழகர் கோயில், கன்னியாகுமரி முக்கூடல் சங்கமிக்கும் பகவதி அம்மன் திருக்கோயில், திருபுவனம், இப்படி பல கோயில்கள் உண்டு. ஒரு ஒரு கோயிலாக பார்த்துட்டு வருவோம். நம்ம முதல்ல திருபுவனம் பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காசிக்கு நிகரான தலமாக கருதப்படுகிறது. வைகை ஆற்றின் கரையில் உள்ள பித்ரு தலமான இதற்கு பித்ரு மோட்சபுரம் என்ற பெயரும் உண்டு. அஸ்தி கரைத்தாலும் தர்ப்பணம் செய்தாலும் அவர்கள் நற்கதியாகிய பிறவா நிலை பெறுவர் என்பது ஐதீகம். சுந்தரர் இங்கு வந்தபொழுது வைகை ஆற்றில் உள்ள மணலெல்லாம் சிவலிங்கம் போல் காட்சி அளித்தது. இதனால் ஆற்றில் இறங்க அஞ்சி மறுகரையில் நின்று வழிபட்டார் அவர். அவர்கள் தரிசனம் பெறும் விதத்தில் நந்தி விலகி நின்றது. எப்பேற்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இந்த திருபுவனம். இங்கே காசிக்கு நிகரான திருத்தலங்கள் நம்ம தமிழகத்தில் பல உண்டு. அதனால் நம்ம தர்ப்பணம் செய்யணும்னா இந்த கோவில்களில் போய் கூட தர்ப்பணம் செய்யலாம். அடுத்து நம்ம அழகர் கோயில் பார்ப்போம். திவ்ய தேசங்களில் ஒன்றான மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் அருள்பாலிக்கின்றார். பதினெட்டாம் படி கருப்பசாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர். அனுமன் தீர்த்தம், சங்கர தீர்த்தம், நூபுரு கங்கை, கருட தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன இக்கோவிலில். திருமால் உலகை மூன்று அடிகளால் அளந்தபொழுது திருமாலின் சிலம்பு அணிந்த கால் வானம் நோக்கி சென்றது. அதை கண்ட பிரம்மா தன் கலச நீரால் திருவடிக்கு அபிஷேகம் செய்தார். அந்த நீர் கங்கை போல் ஊற்றெடுத்து ஓடத் தொடங்கியது. இதனால் இந்த தீர்த்தம் நூபுரு கங்கை என்ற பெயர் பெற்றது. ஆகையால் நூபுரு கங்கையில் நீராடி தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பை தரும். அடுத்த கோயில் நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் பார்ப்போம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமான் அம்பிகையை இடது பாகத்தில் ஏற்ற நிலையில் நமக்கு அருள் புரிகின்றார். இந்த கோவில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மிகவும் சிறப்பான திருத்தலம். இந்த கோயிலில் வந்து எந்த பிரச்சனை இருந்து வேண்டிக்கிட்டாலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, திருமண தடைக்காக, தம்பதியர் சேரணுன்ற எந்த ஒரு எந்த ஒரு வழக்காக இருந்தால் கூட அது ஒரு முடிவுக்கு வரும், அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இங்குள்ள முருகனின் சந்நிதி, செங்கோட்டு வேலவன் சந்நிதி மிகவும் சிறப்பு மிக்கது. ஆயிரத்தி எண்ணூறு படிகள் கொண்ட மலைக்கோவிலான அதில் உள்ள அறுபதாவது படி சத்தியபடி. அந்த காலத்தில் வழக்குகளை இங்குதான் பேசி தீர்ப்பது வழக்கம். அர்த்தநாரீஸ்வரன் திருவடியில் சுரக்கும் தேவ தீர்த்தம் மிகவும் சிறப்புமிக்கது. அமாவாசை நாளில் இந்த தீர்த்தத்தை பருகினால் உடல் நோய் மனநோய் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த மனக்கசப்பு இருந்தாலும் இங்கே அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும், இருக்கிற பிரச்சனைகள் தீரும், சகிப்புத்தன்மை உண்டாகும், குடும்பம் மேலோங்கும், அவங்க வாழ்க்கை வளம் பெறும். அதே போல் இங்கே வந்து நாகதோஷம் பித்ருதோஷத்துக்கான சிறப்பான திருத்தலம். அடுத்த திருத்தலம் வந்து பண்டாரி வனப்பகுதியில் மேய்ந்த பசு கூட்டத்தில் ஒரு பசு மட்டும் அங்குள்ள வேங்கை மரத்தடியில் அடிக்கடி பாலை சுரந்தது. இதை அறிந்த மாடு மேய்ப்பவர் அந்த இடத்தில் ஒரு புற்று இருப்பதை கண்டார். அந்த புற்றின் அடியில் ஒரு அம்பாள் சிலை இருப்பதையும் கண்டார். அம்பாள் சிலை இருப்பதை கண்டவுடன் அதை ஊர் மக்களிடையே போய் தெரிவித்தார். விஷயமறிந்த ஊரார் அங்கே வந்த பொழுது ஒருவருக்கு அருள் வந்தது. பசுமை மிக்க அந்த இடத்தில் மாரியம்மனாக வீற்றிருக்கும் என்னை வழிபட்டால் வேண்டுவரம் அளிப்பேன் என்று அம்மன் வாக்களித்தார். அதன்படி கோவில் அமைத்து வழிபாடு செய்ய தொடங்கினர். ஆடி செவ்வாய் வெள்ளி அமாவாசை நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கிறது. இங்கு புற்று மண்ணே பிரசாதமாக அளிக்கின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலுங்க இது. அடுத்து தேவிப்பட்டினம் நவபாஷான கடல் இருக்கு இல்லையா, அதுதான் ராமநாதபுரம் அருகில் உள்ள தேவிப்பட்டினம் கடலில் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவபாஷாணம் என்னும் கற்களால் ஆன நவகிரகங்கள். அமாவாசை அன்று இந்த கடலில் நீராடி நவகிரகங்களை வழிபட்டால் கிரகதோஷம் அகலும் என்பது ஐதீகம். இங்குள்ள சக்கர தீர்த்தம் என்னும் தர்ம புஷ்கரணியில் நீராடினால் பாவ நிவர்த்தி உண்டாகும், பித்ருதோஷம் நீங்கும். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு ஏற்பட்டிருக்க தோஷங்கள் நிவர்த்தி அடையும். நம்மளோட முன்னோர்கள் சந்தோஷப்பட்டாங்கனாலே நமக்கு வாழ்க்கையில் சகலத்தையும் தந்தருளுவாங்க. நமக்கு ஏன் நம்ம என்ன பண்ணோம், ஏன் நமக்கு ஏன் இன்னும் திருமணம் ஆகலை, நமக்கு ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலை, நமக்கு ஏன் இன்னும் காரிய சித்தியாக கிடைக்கல, எதுனாலும் ஏன் நமக்கு தடையாக அமையுதுன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் பித்ருதோஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அமாவாசை நாட்களில் நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சோன்னா நம்மளோட தோஷங்கள் நீங்கும். அவங்க மகிழ்ந்து நம்ம வாழ்க்கை வளம் பெற அத்தனை வரங்களையும் நமக்கு தந்தருளுவாங்க. இந்த தேவிப்பட்டினம் நவபாஷான கடலில் நீராடினால் நமக்கு பாவ நிவர்த்தி உண்டாகும். வீரசக்தி பீடமாக விளங்கும் இங்குள்ள அம்பிகை மகிஷாசுரமர்தினியாக வீற்றிருக்கிறாள். புகழ்மிக்க மகிஷாசுரமர்தினி ஸ்லோகத்தினை போற்றப்படும் அம்பிகையும் இவளே. ராவணனுடன் போரிடும் முன் ராமர், லக்ஷ்மணர், அனுமன் மூவரும் வெற்றி பெற இந்த அம்பிகையை வந்து வழிபட்டனர். இது ராமநாதபுரத்துலேருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. அடுத்து ஐயாவாடி பிரத்யங்கரா. ஐயாவாடியில் காளியின் அம்சமாக பிரத்யங்கரா தேவி அருள்பாலிக்கின்றார். ரொம்ப உக்கிரமான தெய்வங்க பிரத்யங்கரா தேவி. இலங்கை போரில் வெற்றி பெறுவதற்காக ராமபிரான் யாகம் செய்து இந்த தேவியை வழிபட்டார். சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய பிரத்யங்கரா தேவி சிங்கமுகம், பதினெட்டு கைகள், சிரித்த முகத்துடன் கருப்பான நிறத்தில் காட்சி தருகின்றார். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட அமாவாசை அன்று அம்மனுக்கு காலை முதல் மதியம் வரை நிகும்பலா யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. பழம், பூக்கள், பட்டு என நூற்றி எட்டு திரவியங்களை சேர்ப்பார்கள். யாககுண்டலத்தில் மிளகாய் வத்தலை இட்டாலும் நெடி சிறிதும் இருக்காது. இந்த கோயில் ஃபுல்லாக ருத்ராட்சம்தான் மேலே மாலையாக இருக்கும். சி கோயில் சீலிங் ஃபுல்லாக ருஜ ருத்ராட்சத்தால் கட்டி வச்சுருப்பாங்க. கடவுளோட உக்கிரம் அவ்வளோ ஜாஸ்தி. அதனால் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். நமக்கு இந்த காற்று கருப்பு இல்லை, நமக்கு உடம்பு ஏதோ சுகம் இல்லை, நமக்கே தெரியும் திருஷ்டி பட்டிருக்குன்னு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் பலனுண்டு. இதெல்லாம் அனுபவத்தால் பல பேர் சொல்வதும் உண்டு. யாகம் நிறைவேறியதும் சரபேஸ்வரர் பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் நடக்கிறது. இந்த கோயில் கும்பகோணத்துலேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த கோயில் பல பேருக்கு தெரியலை. கும்பகோணம் போனவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போகாமல் வரவே வராதிங்க. நம்ம வாழ்க்கை வளம் பெறத்துக்கு நம்ம மேலே கண் திருஷ்டி இல்லாமல் இருக்கிறது கூட ஒரு முக்கியமான காரியம்தாங்க. நமக்கு கண்ணு பட்டுடுச்சுன்னா ஐயோ இவ்வளோ நல்லா இருக்காங்களேன்னு அடுத்தவங்களோட ஒரு சாதாரண கண்ணு பட்டால் கூட நமக்கு அதோட பாதிப்பு உண்டுங்க. அதனால் நீங்கள் கும்பகோணம் போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகாமல் வரவே வராதிங்க. அடுத்து நவகைலாய தலங்களில் முதல் தலமான பாபநாசம், பாபநாசர் திருக்கோயில். நான் இந்த பதிவில் எல்லா கோயிலோட படங்களும் முன்ன பின்ன மாறி தான் வருது. தாமிரபரணி கரையில் அமைந்த இங்கே அகத்தியர் சிவபார்வதியின் திருமண கோலத்தை தரிசனம் பெற்றார். கருவறையின் பின்புறம் உள்ள பிரகாரத்தில் கல்யாண சுந்தரர் என்ற பெயரில் சிவபார்வதி திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். இங்கு அம்பிகை உலகம்மையாக வீற்றிருக்கின்றாள். கங்கை நதி தன்னிடம் சேரும் பாவத்தை ஆண்டுக்கு ஒருமுறை தாமிரபரணிக்கு வந்து நீராடி போக்கிக் கொள்வதாக ஐதீகம். பாபநாசலிங்கம் ருத்ராட்சத்தால் ஆனது. அமாவாசை அன்று தாமிரபரணியில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இப்போ சொல்லியிருக்க அத்தனை கோயில்களை பற்றியும் நம்ம பதிவு போட்டிருக்கோம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயம் பாருங்கள். அடுத்து சுருளிமலை தீர்த்தம். சுருளிமலையில் முருகன் குடிகொண்டிருக்கின்றார். ஆண்டி கோலத்தில் சுவாமி காட்சி அளிப்பதால் சுருளியாண்டி என்று பெயர் வந்தது அவருக்கு. இந்த மலையில் உள்ள கைலாச புடவு குகையின் சிவபெருமான் கைலாசநாதர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். குகையின் மேல் பகுதியில் முருகன் உள்ளார். சனீஸ்வரரின் பிடியிலிருந்து விடுபட தேவர்கள் இங்கு வந்து தவம் இருந்தனர். முருகன் அவர்களை சனியின் பிடியிலிருந்து விடுவித்து காத்தார். அமாவாசை அன்று சுருளி தீர்த்தம் அருவியில் நீராடி பித்துர் தர்ப்பணம் செய்கின்றனர் மக்கள். இங்குள்ள பூதநாராயண பெருமாள் கோவில் விபூதி பிரசாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கே கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிச்சயம் வாங்காமல் போகவே போகாதீங்க. அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள செதலபதி முக்தீஸ்வரர் கோவிலை திலதர்ப்பணபுரி என்று சொல்வர் மக்கள். அமாவாசை அன்று செய்யும் தர்ப்பணத்தில் பெயரால் அமைந்த திருத்தலம் இது. திலம் என்றால் எல் என்பது பொருள். இத்திருத்தலத்தில் ராமர் தனது தந்தை தசரதற்கு ஜடாயு இருவருக்கும் எல்லால் தர்ப்பணம் செய்ததால் இப்பெயர் வந்தது. சிவபெருமான் முக்தி தரும் கடவுள் என்பதால் இவருக்கு முக்தீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. அம்பிகை சுவர்ணவல்லி தாயார் செல்வம் தருபவள். இங்குள்ள அரசலாற்றில் சந்திர தீர்த்தத்தில் நீராடி முன்னோர்கள் வழிபாடை மேற்கொள்வர். ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலங்க இது. இந்த கோயிலில் தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் விசேஷம். அடுத்து ஈரோடு மாவட்டம் பவானியில் உள்ள பவானி ஆறு காவிரி ஆற்றுடன் கூடுகிறது. இங்குள்ள சங்கமேஸ்வரர் கோவில் அன்னை வேதாம்பிகை அருள்பாலிக்கின்றனர். சம்பந்தரால் பாடப்பெற்ற தேவார திருத்தலம் இது. இத்திருத்தலத்தில் திருநா என்ற பெயருண்டு. திருநா என்பதற்கு பாவம் நெருங்காது என்பது பொருள். அதனால் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவதரிசனம் செய்பவருக்கு பாவம் நெருங்குவதில்லை. காவிரி, பவானி, அமுத நதி கூடுவதால் பவானியை முக்கூடல் என்று கூறுவர். இங்கு நீராடி சுவாமியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது ஈரோட்டிலேருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் உண்டு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நான் சொல்கிற இத்தனை கோயில்களுக்கும் போயிட்டு வாங்குங்க. இல்லை நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் போயிட்டு வாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல கோயில், அழகான திருத்தலங்கள். அடுத்து பொள்ளாச்சி அருகில் உள்ள ஆனைமலை அடிவாரத்தில் ஆழியாற்றின் கரையில் உள்ள மன்னன் நன்னனுக்குரிய மாமரம் இருந்தது. அந்த பழங்களை யாரும் பறிக்கக்கூடாது என உத்தரவிட்டான் மன்னன். ஒரு நாள் ஆற்றின் நீராடிய இளம்பெண் மிதந்து வந்த மாம்பழத்தை சாப்பிட்டால் அவளுக்கு நன்னன் மரண தண்டனை கொடுத்தார். அவள் மீது ஊரார் இரக்கம் கொண்டனர். அதுவே பக்தியாக வழிபட்டனர். ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் மிகவும் விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு பல பேர் போயிட்டு வந்திருப்பாங்க. மாசாணி மயான சயனி என்பதே மாசாணி என்று மருவிட்டு உப்பாற்றங்கரையில் அம்மன் பதினேழு அடி நீளத்தில் படுத்த நிலையில் காட்சி தருகின்றார். தாய் இங்கு நீதி தெய்வமாக விளங்குகின்றாள். இங்கே வந்து சுவாமி கிட்ட என்ன பிரச்சனை இருந்து சொல்லிட்டு போனோம்னா அதுக்கு நிச்சயம் நமக்கு ஒரு விடை கிடச்சிரும். அதே போல் கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல், எது வியாபார தடை இல்லை நமக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை எது இருந்து வந்து நம்ம தாய்கிட்ட சொல்லிட்டு போனாலும் நிச்சயம் நமக்கு அது நமக்கு வந்து அந்த குறைகள் நீங்கும். அதே போல் பெண்களுக்கு உள்ள மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாசாணி அம்மன் தீர்த்து வைக்கிறாங்க. பித்ரு தோஷத்துக்கு இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருக்கோயில். அமாவாசை அன்னைக்கெல்லாம் இந்த கோயில் கூட்டம் பக்தர்கள் அலமோதும். இந்த கோயிலெல்லாம் கால் எடுத்தே வைக்க முடியாது அமாவாசை அன்னைக்கெல்லாம். அப்பேற்பட்ட சிறப்பான திருத்தலங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலங்கள் இதெல்லாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கெல்லாம் நிச்சயம் போயிட்டு வரணும். அதே போல் அடுத்து நம்ம தர்ப்பணத்திற்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச கோயில் ராமேஸ்வரம் தான். ராவணனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர ராமர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். இங்கு ராமர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை ராமலிங்கம் என்றும், அனுமன் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை விசுலிங்கம் என்றும் அழைக்கின்றனர். காசி யாத்திரை செல்வோர் இந்த தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை கங்கை நீரால் அபிஷேகம் செய்வர். கோவிலுக்குள் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் உள்ளன. இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம் எனப்படும். எல்லா அமாவாசை நாட்களிலும் இங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அமாவாசை மட்டும் கிடையாது, பித்ரு தர்ப்பணம் செய்ய விரும்புவோர் இங்கே வந்து தான் தர்ப்பணம் செய்கிறாங்க. வருஷம் முழுக்கவுமே ராமேஸ்வரத்தில் கூட்டம் அலமோதிக்கிட்டே தான் இருக்கும். அப்பேற்பட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். அடுத்து அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர். திரிபுர அரக்கர்களை அடக்க எண்ணிய சிவபெருமான் தேரில் புறப்பட்டார். அப்போது முதற்கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும் என்ற நியதியை அவர் பின்பற்றவில்லை. எனவே விநாயகர் தேரில் அச்சை முறித்தார். தவறை உணர்ந்த சிவன் விநாயகரை மனதில் தியானிக்க தேர் சரியானது. சட்டத்தை தெய்வமும் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வு அமைந்ததாம். தேரின் அச்சு முறிந்த இடத்தை அச்சு இரு இருனா முறிந்த பாக்கம் என்று அழைத்தனர். இதுவே அச்சிறுபாக்கம் என்றானது. இங்குள்ள சிவன் ஆட்சிபுரீஸ்வரர் எனப்படுகிறார். இவரை அமாவாசை அன்று வழிபட்டால் புதிய முயற்சியில் தடையின்றி காரிய சித்தி உண்டாகும். இது எல்லாமே ரொம்ப அற்புதமான திருத்தலம் தான். இந்த கோவில் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து சுமார் நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இப்போ நான் சொன்ன அத்தனை திருத்தலங்குமே இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இந்த பதிவில் சொல்லாத பல கோயில்களை பித்ருதோஷம் நீங்கும் தமிழக திருத்தலங்கள்ன்ற பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதில் இருக்க கோயில்கள் பித்ரு தர்ப்பணத்துக்கு மிக மிக முக்கியமான திருத்தலங்கள். நம்ம கும்பகோணத்தில் உள்ள வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில் இதுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த திரு திருக்கோயில் அது. அந்த ஊரில் யார் இறந்தாலும் அந்த கோயிலை மூடுறதே கிடையாது. ஏன்னா யமதர்மனே வந்து வழிபட்ட திருத்தலம் அது. அது புண்ணியமாக கருதப்படுது. அதனால் அந்த கோயில் போய் ஒரு முறை நம்ம போய் சுவாமியை பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு யம பயம் இருக்காது. பித்ரு தர்ப்பணத்திற்கு இருக்கிற கோயில்களில் மிக முக்கியமான திருத்தலம் அது. இது போலவே பல திருத்தலங்கள் தமிழகத்தில் உண்டு. அதை இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அமாவாசை நாள் மிகவும் உகந்த நாள். கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டில் கூட கொடுக்கலாம். அதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப முக்கியம். நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகிறாங்க. அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படுகிறது. தடைகள் நீங்குவதற்கு நாம் அமாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும். இதன் மூலம் முன்னோர்களின் அருளாசி எண்ணற்ற வகையில் நமக்கு கிடைக்கும். சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வது, உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு, வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்ம நம்ம விடுவித்து கொள்ளலாம். நம்மளோட கர்ம வினைகளும் இதனால் நமக்கு குறைகிறது. அதனால் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு அவங்களோட ஆசையை பெறுவது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள். அவர்கள் தங்களுடைய சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசை நாளில் நம்ம நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கணும், அவங்களுக்கு உணவிடணும், அதே போல் அவங்களோட ஆசியை பெறணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவனும் நம் முன்னோர்களும் நமக்கு துணை புரிவாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது டெம்பிள்ஸ் பிளேலிஸ்டில் உள்ள எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.